சீற்றம் வெளிப்படுவது நாம நடக்கிற தவறான நோக்கத்தாலே. அந்த பூமிக்கு அவ்வளவு பெருமை, அவளை கொண்டு போய் உள்ளுக்குள்ள மறைச்சு வச்சுட்டான். அவளை தூக்கின்னு வந்தாகன இப்ப திருமால். அதுக்கு தான் பெரிய அவதாரம் எடுத்தான் வராக பெருமானாக. இது இவ்வளவு பெரிய உருவம் எதுக்கு தெரியுமா? ஒரு பூமி உருண்டை எவ்வளவு பெருசுன்னு கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்திருக்கோம். அந்த உருண்டையை கொண்டு போய் கீழே வச்சுட்டா அதை தூக்கிறதுக்கு சின்ன உருவம் போறவே போராது. அதை சொல்றார் மகாவராகா ஸ்புடபத்மலோச்சனா. அப்படியே ஆழ்வார் தமிழ்படுத்தினார். பெருங்கடலார் தம் பெருங்கண்மலர் புண்டரீகம் நம்மேல் ஒருங்கே பிறழ வைத்தார். பெரிய வராகம், எவ்வளவு பெரிய பன்றிங்கிறதுக்கு ஆழ்வார் ஒரு பாட்டு சொன்னார். பராசர பகவான் அதே சொல்லியிருக்கார். குரமத்தியகதோ யஸ்ய மேருஹு கணகணாயத்தே. குழம்பு இருக்கும் இல்லையா பன்றிக்கு, அந்த குழம்புக்கு நடுவுல சின்ன கல்லு மாட்டின்னு கொடுத்தான். அது கணகணகணான்னு சத்தம் போடுறது, குழம்புல இருந்து வெளியில வர முடியல. அந்த கல் கல்லு எதுன்னு கேட்டார், மேருமலை தான் அந்த கல். குழம்புக்கு நடுவுல மாட்டிண்டு திண்டாடுற கல்லு மேருமலையா இருக்கணும்னா குழம்பு எவ்வளவு பெருசு இருக்கணும், கால் எவ்வளவு பெருசு இருக்கணும், திருமேனி எவ்வளவு பெருசு இருக்கணும். அத்தனை பெரிய உருவம் எடுத்தானாம் வராக பெருமான் மகாவராகா. ஆழ்வார் பெருங்கடலார்னார். இது அப்படியே இன்னொரு இடத்துல தமிழ் படுத்தி காட்டினார் ஆழ்வார். இப்ப செலம்பினடை சிறுபரல் போல் பெரிய மேரு கணகணப்ப திருவாகாரம் குலுங்க நிலமடந்ததனை இடந்து புல்கி கோட்டிட வைத்தருளி என் கோமான் கண்டீர். நிலமடந்ததனை இடர்ந்தான், புல்கினான், அணைத்து கொண்டு தன்னுடைய திருமடியிலே அமர்த்தி கொண்டான் என் கோமான் கண்டீர். நீலவர இரண்டு பிறகவ்வி நிமிர்ந்ததொப்ப கோல வராகமுன்னாய் நிலங்கோட்டிடை கொண்ட எந்தாய். இந்த வராக பெருமான் நீளமான திருவுருவம், ஒரு பெரிய நீல மலையாட்டம் இருக்கான். இந்த மலையிலே ரெண்டு சந்திர கலைகளை கொண்டு போய் ஒட்ட வைங்கோ, அத போல ரெண்டு பெரிய கோரை பற்கள் வராக பெருமானுக்கு. அந்த சந்திரன் இடத்துல நீங்க இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன திட்டா கருப்பு தெரியும் இல்லையா? சந்திரன் பூரண சந்திரனை பார்த்தா ஒரு பக்கம் ஒரு சின்ன திட்டா கருப்பு தெரியும். அந்த மாதிரி இந்த சந்திரனுடைய கலை இருக்கு இல்லையா வராக பெருமான் அந்த பன்றிக்கு, அதுல பூமி பிராட்டி ஒரு திட்டாட்டம் ஒட்டின்னு இருக்கலாம். இவ்வளவு பெரிய பூமி அவனுடைய தந்தத்துல ஒரு மூலையில ஒட்டின்னு இருக்கணும்னா தந்தம் எவ்வளவு பெருசு இருந்திருக்கும், திருமேனி எவ்வளவு பெருசு இருந்திருக்கும். அவ்வளவு பெரிய திருமேனியின் தானுமாக பிறந்தான். அதைத்தான் சொல்றார் மகாவராகா ஸ்புடபத்மலோச்சனா செலம்பினடை சிறுபரல் போல் பெரிய மேரு கணகணப்ப. இந்த பெருமான் செலம்புங்கிற ஆபரணம் அணிந்து கொண்டிருந்தான். செலம்புங்கிறது குழந்தைகளுக்கு தண்டை போட்டு வைப்பா. அது நடக்கச்சே அந்த தண்டைக்குள்ள சிறு பரல் கற்கள், அந்த கல்லு கலகலான்னு சத்தம் போடுறது குழந்தை நடக்கச்சே அழகா இருக்கும். அதே போல தண்டைங்கிற வீரக்கழல் இந்த வராக பெருமான சாத்தின்னு இருந்திருக்கான். அந்த வீரக்கடலுக்கு நடுவுல போடுறதுக்கு கல்லு தேடினாலாம். ஒரு கல்லு மேரு, ஒரு கல்லு ஹிமாச்சலம், ஒரு கல்லு விந்தியமலை. இந்த மாதிரி உள்ளுக்குள்ள கல்லு போட்டு வச்சிருந்தா தண்டை எவ்வளவு பெருசு, முழங்கால் எவ்வளவு பெருசு, கணுக்கால் எவ்வளவு பெருசு. அந்த உருவத்தோட எம்பெருமான் திருவவதாரம் பண்ணினான். ஆண்டாளுடைய பாசுரம் பாசுதூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பின் நீர்வாரா மானமிலா பன்றியாம் தேசுடைய தேவர் திருவரங்கச் செல்வனார் பேசியிருப்பனகள் பேர்க்கவும் பேராவே. வராகப் பெருமான் பன்றியாக பிறந்தான். நமக்கு சந்தேகம் வரும், பன்னியா ரொம்ப தாழ்ந்தது இல்லையா? அது சிங்கமா பிறக்கட்டும் புரிஞ்சுண்டோம், புலியா பிறக்கட்டும் புரிஞ்சுக்கிறோம், யானையா பிறக்கட்டும் புரிஞ்சுக்கணும். பன்றினாலே விலங்கினத்துக்குள்ள கொஞ்சம் தாழ்ந்தது. அதுவும் எப்ப பார்த்தாலும் உடம்புலேருந்து அழுக்கு நீர் கொட்டிண்டே இருக்கும் பன்றிக்கு. இதுதான் நாம பாக்குறது. ஆண்டாள் சொல்றோம், ஆமா இந்த பெரிய பன்றிக்கு அழுக்கு நீர் கொட்டின்றுதான். பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பின் நீர்வாரா, அழுக்கு படைத்த திருமேனியிலிருந்து தண்ணீரா கொட்டுறதுங்கிற ஆண்டாள். நமக்கு சந்தேகம் வரும், இத்தனை நாள் இந்த விஷ்ணு புராணக்காரர் ஒரு அழுக்கு தட்டாது, தோஷம் தட்டாது, குற்றம் தட்டாது, மாறுதல் தட்டாது, ஒண்ணுமில்லே சுத்தம் சுத்தம் சுத்தம்னு சொல்லிட்டு ஆண்டாள் திடீர்னு அழுக்குடம்பிலிருந்து தண்ணீரா கொட்டுறதுங்கிறார். இந்த ரெண்டும் கொஞ்சம் ஒத்து வராதா போலே தோணும். பெரியவாச்சான்பிள்ளை அழகா வியாக்கியானம் பண்ணி காட்டினார். இந்த பன்றியாக பிறந்தது எதற்காக, அழுக்குடம்பை எடுத்துக்கொண்டது எதற்காக, உடம்பிலிருந்து அழுக்கு தண்ணீர் வருவது எதற்காக? ஒரு கணவன் மனைவி கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு பேரும் குடுத்தனம் பண்ணிட்டா. அந்த மனைவிக்கு உடம்பெல்லாம் சுகமா இருந்து அவ எல்லா அலங்காரமும் பண்ணிட்டு சிரிச்சுண்டு நகநட்டோட இருந்தால் நானும் சிரிச்சுக்கலாம், நானும் நல்ல வேட்டி கட்டிக்கலாம், நானும் எல்லாம் பண்ணிக்கலாம். அதே கொஞ்சம் அவளுக்கு உடம்பு சரியில்லை, குளிக்க முடியல, அலங்காரம் பண்ணிக்க முடியல, தலை சீவ முடியல, பூ வச்சுக்க முடியல அப்படின்னா நான் மட்டும் குளிச்சு அழகா எல்லா அலங்காரம் பண்ணிட்டா ஒரு மனைவி படுற கட்டத்தை பத்தி இந்த கணவனுக்கு எண்ணமே இல்லையே அப்படின்னு ஊர்க்காரெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவா. இப்ப பூமி பிராட்டி தான் வராக பெருமானுக்கு பத்னி. அவளை கொண்டு போய் தண்ணீருக்குள்ள அழுத்தி வச்சு விட்டான். ஆனால் அவளுக்கு பாசி படிஞ்சு போயிடுது. எந்த ஒரு பொருளையும் தண்ணீருக்குள்ளேயே அழுத்தினா கொஞ்ச நாளானா பாசி படிஞ்சு போயிடும். இப்ப மனைவி தர்ம பத்னியான பூமி பிராட்டி பாசி படிந்து போனாள். இவர் மட்டும் ரொம்ப அழகா சங்க சக்கரங்களை தரிச்சுண்டு அழகா திருமஞ்சன அபிஷேகம் எல்லாம் பண்ணிண்டு நல்லா பட்டு பீதாம்பரம் எல்லாத்தையும் சாத்திண்டு உடம்பு முழுக்க மாலையெல்லாம் தரிச்சுண்டு நான் இவளை காப்பாத்தலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன ஊர்ல என்ன சொல்லும் தெரியுமா? மனைவி இத்தனை பாடு பாசி படிஞ்சு கட்டப்பட்டு இருக்கார், இவருக்கு இவ்வளவு தூரம் அலங்காரம் வேணுமான்னு ஊரார்கள்லாம் வைய தொடங்குவர்கள், நிறைய ஏச தொடங்குவாளாம். அதனால பெருமாள் பார்த்தா இந்த வம்பே நமக்கு வேண்டான்னா பன்றியாவே பிறந்துருவோம், அழுக்குடம்போடையே போவோம், அழுக்குடம்புல இருந்து தண்ணீர் கொட்டின்டே இருக்கட்டும். ஆழ்வார்கள்லாம் நன்னா பாடிடுவா. மனைவிக்காக எவ்வளவு ஆசைப்பட்டு வந்திருக்கான் இந்த திருமால், என்ன அதற்காகவே திருவவதாரம் பண்ணினான். பாசு தூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பின் நீர்வாரா மானமிலா பன்றியான் தேசுடைய தேவர். மானமே கிடையாது இந்த பன்றி. என்ன இவ்வளவு பெரிய பகவான் போய் ஒரு பன்றியா பிறக்கணும்னா மான அவமானத்தை துறந்திருந்தா தான் பிறக்கவே முடியும். இதுக்கு மேலதான் காரணம் முக்கியம். ஏன் இவர் பன்றியாகத்தான் பிறந்து கீழே போய் எடுத்துன்னு வர முடியுமான்னா முதல்ல பூமியில நடந்தாகணும், அப்புறம் சேத்துல நடக்கணும், அப்புறம் ஆழ்கடல்ல நடக்கணும். இந்த மூணுலயும் நடக்க தெரிந்த ஒரே விலங்கினம் பன்றி தான். பன்றியாலே நல்ல பூமியிலே தரையிலே நடக்க தெரியும், இறங்கின உடனே சேறு சகதியிலையும் நன்னா நடக்க தெரியும், அதே போல தண்ணீர்ல நீந்தவும் தெரியும். இந்த மூணுமே தெரிஞ்சதுனாலதான் பன்றியாக பிறந்தான் எம்பெருமான். பிறந்தவுடன் நடந்தாகணும், அதுக்கப்புறம் தண்ணீர் சேத்துல இறங்கியாகணும், கடைசியா தண்ணீர்ல மிதந்து போய் அந்த பூமி பிராட்டி எடுக்க வேணுமே, எடுத்து தன்னுடைய திருமடியிலே அமர்த்தி கொண்டானாம். அந்த சேவையத்தான் இன்னைக்கும் சென்னைக்கு பக்கத்திலே திருவிடவந்தேங்கிற திவ்யதேசம் ஆழ்வார் அழகா பாசுரத்துல சாதித்தார். திவழும் வெண்மதி போல் திருமுகத்தறிவை செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளும் நின் நாகத்திருப்பதும் அறிந்தும் ஆகிலும் ஆசை விடாளாள் குவலயங்கண்ணி கொல்லியம்பாவை நின் தாழ் நயந்திருந்த இவளைச் சொல்லு உன் மனத்தால் என்ன நிறைந்திருந்தாய் இடவெந்தை எந்த பிரானே. திருவிடவெந்தை திருவிடவெந்தேங்கிறது விதேசம். மகாபலிபுரம் போற வழி நிறைய பேர் மகாபலிபுரம் போயிருப்போம். அங்க இந்த சிற்பங்கள்லாம் பாக்குறதுக்காக. இந்த மகாபலிபுரத்திலேயே ஒரு வராக பெருமாள் சேவை சாதிக்கிறார். திருவிடவெந்தையில ஒரு வராக பெருமாள் சேவை சாதிக்கிறார். கொஞ்சம் வேறுபாடு. திருவிடவந்தையில் பூமி பிராட்டியை தன்னுடைய இடது மடியில வச்சிருப்பார். அதனாலதான் அவருக்கு இடவெந்தை இடவந்தைன்னு பேர். மகாபலிபுரத்திலேயே ஸ்தலசயன பெருமாள் இருக்காரோ இல்லையோ, திருக்கடன் மல்லைன்னு தான் சம்பிரதாயத்துல அதுக்கு பேர் சொல்லுவார்கள். அந்த கடல் மல்லை தலசயன பெருமாளுக்கு வெளி கோவிலுக்கு வெளியில போனோம். நேர் பின்பக்கம் போனோம்னா வலவெந்தை, வலது மடியில வைத்துக் கொண்டு சேவை சாதிக்கிற வராக பெருமானும் உண்டு. ஆக இடவெந்தையும் உண்டு, வலவெந்தையும் உண்டு. அது திருக்கடன் மல்லையில், இது திருவிடவெந்தையில். தன்னுடைய திருமடியிலே அமர்த்தி கொண்டான் பெருமான். அந்த திருமேனின்னு நடுக்கமே தீரல பூமி பிராட்டிக்கு. அது வேதாந்த தேசிகன் ரொம்ப அழகா சாதித்தார். தன்னுடைய கோதைக்கு கோதையாக கோதநாச்சியார் ஆண்டாளுக்கென்னே ஒரு பிரபந்தத்தை சாதித்தார். அதுல சொல்றார், பத்யு தட்சிண பாணி பங்கஜ புடே விந்யஸ்த பாதாம்புஜா வாமம் பன்னக சார்வபௌம சதிருஷம் பர்யங்கயந்தி புஜம். இந்த இடது கையை இப்படி வச்சிருந்தானா வராக பெருமான். இவ இந்த இடத்துல உட்கார்ந்துட்டா. உட்கார்ந்தவள் இதை பெரிய அணையாட்டம் திண்டு மாதிரி வச்சுன்னு சாஞ்சுனுட்டா பூமி பிராட்டி. தன்னுடைய ரெண்டு திருவடிகளையும் மேல தொங்க விட்டு இருப்படா. வராக பெருமான் வலது கையை கொண்டு போய் இந்த திருவடிகளுக்கு திண்டு மாறி கொடுத்து, என்னைக்கு நீங்க சேவிச்சிருக்கலாம். இந்த வராக பெருமான் பன்றியினுடைய கைகள்ல தான் இந்த பூமி பிராட்டியினுடைய ரெண்டு திருவடிகளும் இருக்கும். என்ன சொல்றாரு தெரியுமா? யார் என் அடிகளை பற்ற வந்தாலும் நான் சொல்ற காற்ற அடிகளை முதல்ல பற்றுங்கோ, அதுதான் பூமி பிராட்டியினுடைய திருவடிகள். நாம போய் பெருமான் முன்னாடி நின்னோம்னா அவ இன்னூத்தியோட ரெண்டு திருவடிகள் எடுத்து காட்டுறார். உங்களை பெத்து வளர்த்து தன் மடியில வச்சுருக்கிற இவளை முதல்ல பத்துங்கோ, என்ன அதுக்கு அப்புறம் பற்றி கொள்ளலாம் என்ன வராக பெருமானே இவள் திருவடிகளை காட்டுவள்னா அப்ப பூமி பிராட்டியை முன்னிட்டு கொண்டுதான் வராக பெருமானையே நாம் பற்ற வேண்டும். அந்த கதையை சாதித்தார். சனந்தனாதீன் அகல்மஷான் முனீஷகார பூயோபி பவித்ரதாபதம் பிரயாந்தி தோயானி குராக்ரவிக்ஷதே ரசாதலே அகஹ கிருதசப்த சந்ததி. பெருமான் பெரிய திருவுவத்தோட அவனுக்கு யஜ்ஞவராகன் யஜ்ஞவராகன் பேர் கொடுக்கிறார். பாதேஷு வேதாக, அவனுடைய திருவடிகளிலே நான்கு வேதங்களும் உண்டு. தவ யூப தம்ஷ்ட்ர, தம்ஷ்ட்ரம்ங்கிறது சிறந்த கோரை பல்லல்லவா. ஒரு யாகத்தை பண்ண ஆரம்பிக்கிறோம். பெருமாள் பன்றிக்கு யஜ்ஞவராகன்னு பேர். பிராமணர்கள் பெரியோர்கள் யாகங்கள் யஜ்ஞங்கள் பண்ண ஆரம்பிச்சா அதுக்கு யூபஸ்தம்பம்னு ஒரு பெரிய கோல் நாட்டுவர்கள். அந்த யூபஸ்தம்பத்தை நாட்டி விட்டு தான் மேல யாகமே ஆரம்பிக்கணும். எம்பெருமானுடைய கோரை பற்கள் யூபஸ்தம்பமா. தந்தேஷு யஜ்ஞான் சிதயச்ச வக்திரே, தந்தேஷு யஜ்ஞான் அவனுடைய பற்கள் அத்தனையும் யஜ்ஞங்கள். சிதயச்ச வக்திரே எடுத்த அக்னியில ஆகுதி போடணும் இல்லையா? அந்த வராக பெருமானுடைய வாய் தான் அக்னி ஆகுதி. அக்னி வேணுமே, அவனுடைய நீண்ட நாக்குத்தான் தீ, நெருப்பே. இப்படி யஜ்ஞவராக மூர்த்தியாக எம்பெருமான் சேவை சாதிக்கிறானாம். அவன் பிறந்த உடனே எல்லாரும் சேர்ந்து ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிக்கிறான். அது முக்கியமான ஸ்துதி. பரமார்த்தஸ்துவமேவைகா நான்யோஸ்தி ஜெகதப்பதே தவேஷ மகிமாயேன வியாப்தமேதத்து சராச்சரம். பரமாத்மஸ்துவமேவேகா, நீ தான் பரமாத்மா, நீ ஒத்தனே ஒத்தந்தான்.